Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்ததாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னைக்கு எழுநூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் கிழக்கு தென்கிழக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது மையம் கொண்டுள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்வதற்காக நமது செய்தியாளர் பாவேந்தர் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பாவேந்தர், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் மேம். தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த ஆறு மணி நேரத்துல மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து சுமார் பத்து கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்து வருகிறது. இது பாத்தீங்கன்னா தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருக்கு. சரியா சொல்லணும்னா சென்னைக்கு மிக அருகில, அதை எழுநூற்றி தொண்ணூறு கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கக்கூடியதாக பார்க்க முடிகிறது. குறிப்பா விசாகப்பட்டினத்திலிருந்து எட்நூத்தி ஐம்பது தொலைவிற்கு அப்பாலையும் ஆஹ் காக்கிநாடாவிற்கு எட்நூத்தி நாற்பது தொலைவிற்கு அப்பாலும் இருக்கக்கூடிய சூழல் என்பதை பார்க்க முடியுது. அடுத்து இருபத்தி நான்கு மணி நேரத்துல மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு மற்றும் அதனுடன் சேர்ந்து மேற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் புயலாக வலுப்பெறும் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த புயலின் காரணமாக ஆந்திரா பகுதிகளில் ரெட் அலர்ட் என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதி விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் இருபத்தி எட்டாம் தேதி காலையில கடுமையான புயலாக வலுப்பெறும் என்பது இந்திய வானிலை ஆய்வு மையத்துல தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வடக்கு வடமேற்கு திசையில நகர்ந்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி மாலை அல்லது இரவு நேரத்தில் காக்கிநாடா அருகே அல்லது மசிலிப்பட்டினம் பட்டணம் அருகே அல்லது கலிங்கப்பட்டினம் இடைப்பட்ட ஆந்திர கடற்கரை கடக்க வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அதனோடு சேர்த்து புயல் கரையை கடக்கும் பொழுது பாத்தீங்கன்னா மணிக்கு தொண்ணூறு முதல் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்துல தரைக்காற்று வீசக்கூடும் அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. சில நேரங்கள்ல நூறு கிலோமீட்டர் வேகத்துல காற்றின் வேகம் இருக்கும், சில நேரங்கள்ல நூற்றி பத்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. எனவே தற்போது குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருக்கு. இதனால வட தமிழ்நாட்டுல சில இடங்கள்ல மிதமான மழை முதல் மேகமூட்டத்துடன் வானம் காட்சி அளிக்கப்படுவதாக இருக்கும். குறிப்பாக ஆந்திர கடலோர பகுதிகளில் மிதமான மழை முதல் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. கடலோர பகுதிகளில் இன்று ஒரு சில இடங்கள்ல மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதா தெரிவிச்சிருக்காங்க இந்திய வானிலை ஆய்வு மையம்.
விவரங்களுக்கு நன்றி பாவேந்தர்.